Welcome to S B Dandy. நம்ம தொடர்ந்து பார்த்தீங்கன்னா குரூப் ஷர்ட்ஸில் பல வெரைட்டிஸ் பண்ணிக்கிட்டே இருக்கோம். நம்ம அதனால் வந்து பல வெளியூர்லேருந்து வந்து நம்மள்ட்ட வந்து என்ன பண்ணுறாங்கன்னா குரூப் ஷர்ட்டுக்கான ஆர்டர்ஸ் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. ஸோ அதான் இப்போ பார்த்து தொடர்ந்து பார்த்துருக்கோம். பார்த்தீங்கன்னா இந்த வந்து பிளெயின் பாப்கார்ன் ஷர்ட்டில் நம்ம கஸ்டமர்ஸ் கேட்ட மாதிரி டெடி வந்து ஃபிக் பண்ணி திருப்புங்க பேக்கில் அது பார்த்தீங்கன்னா அவங்க கேட்ட மாதிரி பிரிண்ட், அதாவது அவங்க இன்ஸ்டா ஐடி போட்டு ப்ளஸ் அவங்க மாதிரி நட்பே துணைன்னு ஒரு சிம்பிள் கேட்டாங்க, அதையும் போட்டு அப்படி நம்ம பண்ணியிருக்கோம். கஸ்டமர்ஸ் என்ன மாதிரியான வெரைட்டிஸ் கேட்குறாங்களோ, எந்த குவான்டிட்டி எந்த சைஸ் கேட்குறோ அது மாதிரி நம்ம தொடர்ந்து பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அவங்க வந்து இப்போ வெளியூர் வந்து அந்த காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் இப்போ நம்ம கேட்குறோம் கஸ்டமர்ஸே இப்போ நம்ம சர்வீஸ் எப்படின்னு கேட்போம். ஹலோ ப்ரோ, உங்கள் பேர் என்ன ப்ரோ?
சொல்லுங்க. ஹரிஷ் ப்ரோ.
ஹரி ஹரிஷ், என்ன பண்ணுறீங்க?
ஹரிஷ். நம்ம college first year.
College first year படிச்சுட்டு இருக்கீங்க. எதுக்காக குரூப் ஷர்ட் எடுத்தீங்க?
திருவிழாக்காண்டி.
திருவிழாக்காண்டிங்களா? நீங்கள் கேட்ட குவான்டிட்டியில் கொடுத்துருக்காங்களா?
ஆ, நல்லா இருக்கு.
சைஸ் நல்லா இருந்துச்சுங்களா? ப்ரைஸ் எப்படி காம்பாக்டாக இருந்துச்சுங்களா? உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு நம்ம கடையை ரெஃபர் பண்ணுவீங்களா? ஆ, ஓகே ப்ரோ, thank you.
கண்டிப்பாக.
உங்கள் கேங் நேம் என்ன?
Black squad.
Black squad அப்படிங்கிற உங்கள் கேங்லேருந்து எந்த ஊர் நீங்கள்?
கண்ணபிரான் அதிகம்.
அரியமங்கலம். அரியமங்கலம்லேருந்து கொடுத்துருக்காங்க கோயில் திருவிழாக்காக. அதுதான் பாரு கஸ்டமர்கிட்ட கேட்டுட்டீங்க. ஸோ உங்களுக்கு தேவையான குரூப் ஷர்ட் ஆர்டர் நீங்கள் எங்களை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நாங்களும் உங்களை இது பண்ணுறோம். எங்களுக்கு உங்களுக்கு எதுனா ஆர்டர்ஸ் இருக்குன்னா கீழே காட்டுற இந்த நம்பரில் எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.